இன்று நம்ம பார்க்கலாம் இல்லைங்களா, பொதுவாக எல்லாரும் மத்தியிலையுமே இந்த Attitude காட்டக்கூடிய ஒரு பிஹேவியர் வந்துருச்சு இல்லைங்களா. ஒரு அகங்காரமாக, ஒரு ஒரு பாடி லாங்குவேஜில், அவங்க பேசக்கூடிய பேச்சில், அவங்களுடைய ட்ரெஸ்ஸிங் ஸ்டைலில், அவங்களுடைய எக்ஸ்பிரஷனில் ஒரு Attitude காட்டக்கூடியவங்களாக இருக்காங்க. இதற்கான மறுப்பாக சூரத்துல் முல்கில் நம்ம பார்க்கலாம். அறுபத்தி மூணாவது ஆயத், வைபாது ரஹ்மான் அல்லதீன யம்ஷூன அலல் அர்தி ஹவுனா என்று அல்லாஹ் சொல்கிறான். அர் ரஹ்மானுடைய அடியார்கள் யார் என்றால் அவங்க தான் பூமியில பணிவோடு நடப்பாங்க, பணிவோடு நடப்பாங்க, கர்வமோடு கிடையாது. மூடர்கள் அவர்களுடன் பேச அல்லது வாதிட முற்பட்டாங்கன்னா சலாம் என்று சொல்லி விலகி போயிடுவாங்க அவங்கள விட்டுட்டு. இந்த ஆயத்து வந்து இந்த Attitude காட்டக்கூடியவங்களுக்கான சிறந்த பதிலடியாக இருக்குங்க. சூரத்துல் இஸ்ரால கூட பார்க்கலாம். வலா தம்ஷி ஃபில் அர்தி மரஹா என்று அல்லாஹ் சொல்றான். பூமியில பெருமை கொண்டு நடக்காதீங்க என்று சொல்றான். மேலும் இன்னொரு சூரத்து லுக்மான்ல பதினெட்டாவது ஆயத்து நீங்க பார்க்கலாம். வலா துசாயிர் ஹத்தக லின்னாஸ் வலா தம்ஷி ஃபில் அர்தி மரஹா. பெருமையோடு உன்னுடைய முகத்தை மனிதர்களை விட்டும் திருப்பிக் கொள்ளாதே, பூமியில் பெருமையாகவும் நடக்காதே. நிச்சயமாக வந்து பெருமைக்காரர், அகம்பாவம் உடையவங்க, ஆணவம் கொண்டோர் யாரையும் நிச்சயமாக அல்லாஹ் நேசிக்க மாட்டான் என்று சொல்றான். ஸோ இந்த அகம்பாவம், திமிர்த்தனம், அப்புறம் வந்து இந்த ஒரு ரூட்னஸ்ஸு, முரட்டு ஒரு அணுகுமுறை இது ஆகட்டும், மரியாதையற்ற ஒரு அணுகுமுறை, இது எல்லாமே வந்து இந்த Attitude காட்டுறதுக்கு சொல்லுவாங்க. அவன் வந்து Attitude காட்டுறான்டா, he showing attitude, don't give attitude அப்படின்லாம் சொல்லுவாங்க. இன்றைக்கி வந்து இது அதிகமாகிடுச்சு. கொஞ்சம் பணம் வந்துட்டால் அப்படியே அவங்களுடைய கேரக்டர் மாறிடுது, அவங்களுடைய பாடி லாங்குவேஜ் மாறிடுது, எல்லாமே மாறிடுது. அவங்களுடைய செயல், அவங்களுடைய பார்க்கக்கூடிய பார்வை எல்லாமே மாறிடுது. பணம் இல்லாதவங்களுக்கும் இப்போ இந்த நோய் பிடிச்சிருச்சு. இந்த குறிப்பாக மீடியாக்கள் பார்த்து அதனால் ஃபித்னாவாகி போய் இப்படி நிறைய பேர் Attitude காட்டக்கூடியவங்களாக இருக்கிறாங்க. மாறாக பாசிட்டிவ் Attitude ஒன்று இருக்குங்க. அது ஒரு வெற்றி மனப்பான்மை, ஒரு நேர்மறையான அணுகுமுறை, ஒரு பாசிட்டிவ் அப்ரோச்சு, ஒரு ஆற்றல் உள்ள மனநிலை, ஒரு உறுதியான மனப்பான்மை. இது தவறு கிடையாது. அல்லாஹ்வுடைய உதவியை கொண்டு இது தவறு கிடையாது. அவர் பணிவோடு இப்படி செஞ்சார் என்றால். மாறாக இந்த நெகட்டிவ் Attitude ரொம்ப மோசமான ஒரு விஷயம். பிறரை தரம் தாழ்த்தி பார்ப்பது. இன்று நீங்கள் அகங்காரத்தோடு நடக்கலாம் இந்த பூமியில, ஆனால் அதே ஒரு நாள் நீங்கள் நிலத்திற்குள் அமைதியாக புதைக்கப்படுவீங்க. அப்போ எங்கே போச்சு உங்களோட அகங்காரம்? ஸோ மென்மையாக நடக்க பழகிக்கொள்ளுங்க. கொடுத்த ரப்புக்கு எடுக்கவும் தெரியும். அல்லாஹ் கொடுத்தான் உங்களுக்கு, அது நீங்கள் அகங்காரத்தோடு சுற்றினீங்கன்னா அதை எடுத்து கூட உங்களை சோதிச்சிருவான். எப்படி வந்து நிலம் வந்து மென்மையானதோ, பூமி வந்து கீழ்ப்படியும் வகையில் உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கோ, பணிவாக இருக்கோ, அதே போல் நீங்களும் பணிவாக தாழ்மையோடு அதன் மீது நடங்க. உங்களோட நடையாகட்டும், குரலாகட்டும், குணமாகட்டும், இது எல்லாம் வந்து என்ன, அல்லாஹ்விடம் சிறந்த பணிவை காட்ட வேண்டும். பணிவுடையவர்களை தான் அல்லாஹ் உயர்த்துவான். இதற்கு எதிராக Attitude காட்டுறது, Ego காட்டுறது, பெருமை அடிக்கிறது, நான் தான் பெரியவன் அப்படின்ற ஃபீலிங்கோடு சுற்றுறது, பணம், அழகு, சக்தி, ஃபாலோவர்ஸு, இதெல்லாம் மூலியமாக ஃபித்னாக்கு உள்ளாக்கப்படுவது, இதையெல்லாம் விட்டு தூரமாக வேண்டும். ஏன்னா நம்ம நடக்கக்கூடிய நிலம் தான் நமக்கு என்னது, பணிவை கற்றுக் கொடுக்கிறது இல்லைங்களா?
ஒருவன் Attitude காட்டும் போதெல்லாம் அவன் எதை மனசில் வச்சுக்கணும் அப்படின்னா, நீ அடப்பு நீ நடக்கிறது வந்து அல்லாஹ்வோட நிலத்துலப்பா, நீ உருவாக்குன நிலத்துல இல்லை. நீ சுவாசிப்பது அல்லாஹ்வுடைய காற்று, சாப்பிடுவது அல்லாஹ்வுடைய ரிஸ்க்கு, வாழ்க்கையே உன்னுடைய வாழ்க்கையே அல்லாஹ்வுடைய கருணையால். இப்படி எல்லாமே அல்லாஹ்விடமிருந்து பெற்றுக்கொண்டு நீ Attitude காட்டுவது வந்து ரொம்ப மோசமான ஒரு தவறு. இது எப்படின்னா, ஒரு ஒரு ராஜா இருக்கிறாரு, அவரோட அரண்மனையில் ஒரு பிச்சைக்காரன் பெருமையாக பேசிக்கிட்டு நட நடந்து தெரியறது போல அது. ஏன் அதை விட மோசமானது. ரப்பு முன்னாடி நம்ம பணிவு காட்ட வேண்டும். Attitude ஒருத்தவங்க காட்டுறாங்கன்னா அவங்ககிட்ட பலவீனமான ஈமான் இருக்குன்னு அர்த்தம், மோசமான அஹ்லாக் இருக்குன்னு அர்த்தம், தன்னுடைய நிஜ வாழ்க்கையை மறந்து செயல்படுறாங்க என்ற அர்த்தம். இன்றைக்கி எப்படிலாம் Attitude காட்டுறாங்க? இன்ஸ்டாகிராம் Attitude ரீல்ஸ் நீங்கள் பார்க்கலாம் இல்லைங்களா? போலியான ஸ்வாகு, போலியான கான்ஃபிடென்ஸு, போலியான டஃப்னஸ்ஸு, அதன் பிறகு பணம், பைக்கு, ஐஃபோனு இதெல்லாம் வச்சு ஷோ ஆஃப் பண்ணுறது, ஏதோ உலகமே நமக்கு தான் சொந்தம் என்பது போல் நடப்பது, அடுத்தது பெற்றோர்கிட்ட கத்துறது, நான் நான் மாடர்ன் என்ற பேரில், ஃப்ரெண்டுக்கிட்ட வந்து ஒரு பெரிய பாஸ் மாதிரி பேசுறது, ஆஃபீஸில் Ego காட்டுறது, ஜிம்முக்கு போனால் அதுங்க Attitude காட்டுறது, மசிலை விரித்து காட்டுறது. ஒன்றும் இருக்காது உள்ள அவர்கிட்ட. மொத்தத்தில் உள்ளம் வந்து குப்பை தொட்டியாக தான் இருக்கும். காலேஜில் வந்து ரவுடி பிஹேவியர் காட்டுறது, அடுத்தது ஆன் ஆன்லைனில் டாக்ஸிக் கமெண்ட்ஸ் போடுறது, ஃபேக் ஐடி பின்னால் மறைஞ்சிருப்பார். பலர் என்ன செய்கிறாங்கன்னா, இந்த Attitude காட்டுறது தான் பவரு, நம்மளுக்கு அதுதான் மதிப்பு என்று. ஆனால் இஸ்லாம் என்ன சொல்கிறது? நீ தாழ்மையோடு பணிவோடு நட, அதுதான் உண்மையிலே உனக்கு பவர், உண்மையிலே சக்தி அதுதான். அல்லாஹ் யார் அல்ல அல்லாஹ் முன்னாடி பணிந்து போகிறாரோ அல்லாஹ் அவரை உயர்த்துவான். ஸோ மெதுவாக நடங்க, மென்மையாக வாழுங்க, மென்மையாக பேசுங்க, நேர்மையாக நடங்க, வலிமையாக இருங்க, தப்பு கிடையாது. ஆனால் கடுமையாக இருக்காதீங்க. நம்பிக்கையோடு இருங்க, ஆனால் அகங்காரம் கொள்ளாதீங்க. வெற்றியை தேடுங்க, ஆனால் பெருமை அடிக்காதீங்க. மரியாதையோடு நடந்து கொள்ளுங்கள், தாழ்மையை இழந்து இழந்து கொள்ளாதீங்க.